ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்கு எல்லா மகிமையும் கனமும் எல்லா விதமான துதியும் உண்டாவதாக என்று சொல்லி அவரை போற்றி துதித்து அவரை வாழ்த்தி வணங்கி உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி உங்களையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கி உங்களை சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழும்படியாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் வெட்கப்பட விடவே மாட்டார். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை துக்கம் அடைய ஆண்டவர் இடம் கொடுக்க மாட்டார். ஆண்டவரை தேடுகிற பொழுது வெட்கத்திற்கும் துக்கத்திற்கும் உண்டான வழிகளை எல்லாம் கர்த்தர் நீக்கி சமாதானத்தை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். காரணம் என்னவெனில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். வாழ்க்கையில் என்னென்ன விதமான வருத்தங்களும் கவலைகளும் இருக்கிறதோ அந்த வருத்தங்கள் அந்த கவலைகளை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக உங்களை விட்டு அகற்றி, உங்கள் குடும்பத்தை விட்டு உங்களை விட்டு அகற்றி தேவனாகிய கர்த்தர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராலே கூடாத காரியம் உலகத்தில் ஒன்றும் கிடையாது என்று சொல்லி பரிசுத்த வேதம் திட்டமாக தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்கு மிகவும் பிரியமுள்ள நல்ல கர்த்தராக இருக்கிறார். ஆண்டவரிடத்திலே பாவங்களை அறிக்கை செய்கிற பொழுது அவர் பாவங்களை மன்னிக்கிறவர். குற்றங்களை அறிக்கை செய்கிற பொழுது குற்றங்களை மன்னிக்கிறவர். மீறுதல்களை அறிக்கை செய்கிற பொழுது மீறுதல்களை மன்னிக்கிறவர். அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த யாதொன்று தவறாய் இருந்தாலும் அவைகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அறிக்கை செய்கிற பொழுது இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் இலவசமாக தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவரிடத்திலே, அப்பா என்னுடைய பிரச்சனைகள் எப்படியாக இருக்கிறது, என் குடும்பத்திலே பிரச்சனைகள் எப்படியாக இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, என்னுடைய குடும்பத்துக்கு பிரச்சனை, என்னுடைய மனைவிக்கு பிரச்சனை, என்னுடைய கணவருக்கு பிரச்சனை, என்னுடைய பெற்றோருக்கு பிரச்சனை, என்னுடைய வீட்டிற்கு பிரச்சனை, என்னுடைய ஊழியத்திலே பிரச்சனை என்று சொல்லி என்னென்ன விதங்களிலே யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் உண்டோ அத்தனை பிரச்சனைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினாலே நீங்கள் ஜெபிக்கிற வேளையிலே, ஜெபத்திலே அவரிடத்தில் அறிக்கை செய்கிற வேளையிலே, உங்கள் ஜெபத்திற்கு உங்களுடைய அறிக்கைகளுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன் எல்லாவற்றிலிருந்தும் தப்புவிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார், விடுவிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். வியாதிகளை சுகமாக்குறவர், நோய்களை குணமாக்குறவர், எல்லா கடனிலிருந்தும் அவரால் விடுதலை கொடுக்க முடியும். வானத்தின் மதகுகளை திறந்து இடம் கொள்ளாமட்டும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் நிரப்பி ஆசீர்வதிக்க முடியும். கடன் அடைப்பதற்கு நமக்கு வழிகள் இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், வருமானம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை நம்ம வாங்கின கடனை எல்லாம் அடைப்பதற்கு யாருமே நமக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம், இல்லை அல்லது எந்த விதமான சூழ்நிலையும் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்கு ஆதரவாக மாற்றுகிறவர். எந்த சூழ்நிலையிலே எந்த நேரத்திலே நமக்கு அற்புதம் செய்வார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர் அற்புதம் செய்ய வல்லவர், அவராலே அற்புதம் செய்ய முடியும். எல்லா கடன் இருந்தும் எவ்வளவு லட்சங்கள் கடன் இருந்தாலும் அந்த லட்சங்கள் பணங்களை தந்து எல்லா கடனை அடைப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். கடனுக்கு வேண்டி எல்லா பண தேவைகளை சந்தித்து ஆண்டவர் கடனிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த கடனெல்லாம் அடைத்து போக மீதி எடுப்பதற்கும் கர்த்தர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். காரணம், அவர்தான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் கடன் வாங்கின கடனை எல்லாம் அடைக்க செய்து மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் விடுதலை கொடுப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாக கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் வியாதியை சுகமாக்குங்கப்பா, என் நோயை குணமாக்குங்கன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிற பொழுது அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் எப்பேற்பட்டதான வியாதியாக இருந்தாலும் அந்த நோய்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து நொடி பொழுதிலே சுகம் கொடுப்பார். எல்லா கட்டிகளையும் அவர் ஆண்டவர் அகற்றி போடுவார். கேன்சர் வியாதியாக இருந்தாலும், மூல வியாதியாக இருந்தாலும், என்ன விதமான பிரஷர் நோயாக இருந்தாலும், என்ன விதமான சுகர் நோயாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நோயையும் ஆண்டவர் குணமாக்க வல்லவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஹல்லேலூயா.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் அற்புதத்தின் தேவன், அவர் அதிசயத்தின் தேவன். அவர் ஆச்சரியமான காரியங்களை, பெரிய காரியத்தை நினையாத நேரத்தில், நினையாத வேளைகளில் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர் செய்கிற தேவன். வீடு வாசல், வீடு, சொந்த வீடு இல்லாத மக்களுக்கு ஆண்டவர் சொந்த வீட்டை கர்த்தர் நிச்சயமாக கட்டி தருவார். இடங்களை வாங்கச் செய்வார். வசதி வாய்ப்புகளை குடும்பத்திற்கும் வீட்டிற்கும் ஊழியத்திற்கும் என்னென்ன வசதி வாய்ப்புகள் தேவையோ அந்த வசதி வாய்ப்புகளை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தருகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் ஸ்தோத்திரம். எத்தனை எத்தனை லட்ச பணம் தேவையானாலும் அத்தனை லட்ச பணங்களையும் ஆண்டவர் பரலோகத்திலிருந்து நமக்கு சந்திப்பார், கொடுப்பார். பரலோகம் உங்களை விசாரிக்கும், பரலோகம் உங்கள் பிள்ளைகளை விசாரிக்கும், பரலோகம் உங்கள் குடும்பத்தை விசாரிக்கும், பரலோகம் உங்களுடைய தேவைகளை விசாரிக்கும், பரலோகம் உங்களுடைய பிரச்சனைகளை விசாரிக்கும், பரலோகம் உங்களுடைய எல்லா போராட்டங்களையும் விசாரித்து விடுதலை கொடுக்கும். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேவனிடத்தில் அன்பு வைக்கிற பொழுது தேவன் உங்கள் நம்பிக்கைக்குரிய பலனையும் உங்கள் விசுவாசத்துக்குரிய நன்மைகளையும் கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் கொடுப்பார். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு ஞானத்தை, கல்வி ஞானத்தை கொடுப்பார். சுகம் இல்லாதவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பார். ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார். பில்லி சூனியம், மாந்திரீகம், செய்வனை, ஏவல் இவைகளிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாக விடுவிக்க வல்லவராகவே இருக்கிறார். அவர் அற்புதத்தின் தேவன், விடுதலை கொடுக்கிறவர், பாதாளத்தை வென்றவர், சாவை வென்றவர், பிசாசின் தலையை காலின் கீழ் நசுக்கினவர். அவர் சிலுவையிலே பிசாசின் சகல அதிகாரங்களையும் முறியடித்திருக்கிறார். பிசாசுடைய சத்துருடைய சகல வல்லமைகளையும் சிலுவையிலே முறியடித்திருக்கிறார். உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, எல்லா விதமான பில்லிசூனிய மாந்திரிக செய்வனையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக கல்வாரி ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இன்றளவும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. பரிசுத்தமுள்ள ரத்தம் உங்களை என்னையும் பரிசுத்தமாக்கும். பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆற்றுவார், நம்மை தேற்றுவார், நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நன்றாக வேதம் வாசிக்க வேண்டும், நன்றாக ஜெபிக்க வேண்டும். தேவனை ஒழுங்கும் கிரமமுமாக நாம் ஆராதிக்க வேண்டும். ஆண்டவரை எப்போதும் தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்திலே, உங்களிடத்திலே, என்னிடத்திலே எதிர்பார்க்கிறது உண்மை, உத்தமம், பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார், அன்பை எதிர்பார்க்கிறார். அவர் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்களும் நானும் கொடுப்போம் என்று சொன்னால் ஆவிக்குரிய 9 கனிகளையும் நீங்களும் நானும் கொடுக்க வேண்டும். நீடிய சாந்தத்தை கொடுக்க வேண்டும், நற்குணத்தை கொடுக்க வேண்டும், இச்சை அடக்கம் என்னும் கனிகளை கொடுக்க வேண்டும், அன்பு என்னும் கனியை கொடுக்க வேண்டும், விசுவாசம் என்னும் கனியை கொடுக்க வேண்டும். இப்படியாக நீடிய பொறுமை, சாந்தம், அமைதி என்ற இப்படிப்பட்ட கனிகளை ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, நன்றாக ஆண்டவரை உண்மையாக தேடுவோம், ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடுவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன தேவையாக இருந்தாலும், எப்படிப்பட்டதான நெருக்கடிகளாக இருந்தாலும் ஆண்டவரை நம்பி ஆண்டவரை விசுவாசித்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது, அவருடைய பாதத்திலே காத்திருக்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுப்பார். ஆண்டவர் நிச்சயமாக வியாதியிலிருந்தும் கடனிலிருந்தும் நிச்சயம் விடுதலை கொடுப்பார். சோர்வுகளை நீக்கி போடுவார், பலவீனத்தை நீக்கி போடுவார், கஷ்டங்களை எல்லாம் மாற்றுவார். எல்லா வழக்குகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ஆண்டவர் திருமண தடைகளை நீக்கி போட்டு திருமணங்களை நடத்தி கொடுப்பார். நல்ல வரன்களை கொண்டு வந்து கர்த்தர் திருமணத்தை நடத்தி தருவார். நல்ல மணவாளனை தருவார், நல்ல மணவாட்டியை தருவார், நல்ல வேலை வாய்ப்புகளை தருவார், இடம் மாறுதலை கொடுப்பார். ஆண்டவர் பதவி உயர்வை கொடுப்பார், வருமான உயர்வை கொடுப்பார், வருமானத்தினுடைய தடைகளை நீக்கி போடுவார். வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர், உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று சொன்னவர் ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் சொன்னபடி ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். சங்கீதம் 30ஆம் அதிகாரத்திலே இங்கே 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்களும் நானும் மனிதர்களை நோக்கி கூப்பிட வேண்டிய அவசியம் அல்ல, கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நீங்களும் நானும் மனுஷனிடத்துல போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. நீங்களும் நானும் மனிதர்களிடத்திலே உறவுகளிடத்துல போய் கெஞ்சக்கூடாது. நம்முடைய பண தேவைக்காக, நம்முடைய குடும்ப தேவைக்காக, நம்முடைய காரியங்களுக்காக மனிதர்களிடத்திலேயோ ஓ ஸ்தோத்திரம் உறவுகளிடத்திலே போய் கெஞ்சக்கூடாது. கர்த்தரிடத்திலே கெஞ்ச வேண்டும். ஆண்டவரே என்னை காப்பாற்றும் அப்பா, ஆண்டவரே என் குடும்பத்தை காப்பாற்று ஆண்டவரே, அப்பா என் பிள்ளைகளை காப்பாற்றும், என் ஊழியத்தை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே தான் முறையிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி தான் கூப்பிட வேண்டும். ஆண்டவரே என் குடும்பத்தை தப்புவையும், என் பிள்ளைகளை தப்புவையும், என் குடும்பத்தை காப்பாற்றும், என் பிள்ளைகளை காப்பாற்றும், என் ஊழியத்தை ஆண்டவரை ஆசீர்வதித்து தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி கெஞ்ச வேண்டும். ஏசப்பா என் பிள்ளைகளுக்கு நல்ல திருமணத்தை நடத்தி தாங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என் உறவுகளுக்கு குழந்தை பாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க டேடின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரிடத்துல கெஞ்ச வேண்டும். ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்தில், என் கணவருக்கு, என் மனைவிக்கு, என் சகோதரனுக்கு, சகோதரிக்கு ஆண்டவரே பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுங்கன்னு சொல்லி அவரை நோக்கி கெஞ்ச வேண்டும். அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவர்தான் விடுதலையாக்க முடியும். அவர்தான் விடுதலை கொடுக்கக்கூடிய உண்மை உள்ள தெய்வம், பரிசுத்தம் உள்ள தெய்வம். ஆண்டவரே என் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, கடனை வாங்கி கடன் வாங்கின கடன் அடைக்க முடியாம வருமானம் இல்லாம கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி அப்பா என் பிள்ளைகள் கடனை அடைப்பதற்கு அவங்களை ஆசீர்வதிங்கப்பா, அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஆண்டவரே. அப்பா கடன் இல்லாத வாழ்க்கை வாழட்டப்பா, நோய் இல்லாத வாழ்க்கை வாழட்டப்பா, சண்டை இல்லாத வாழ்க்கை வாழட்டப்பா, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழட்ட ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு இந்த தேவையை கொடுங்க, நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்கப்பா, திருமண தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால், ஆண்டவரை நோக்கி கெஞ்சினால், இந்த சங்கீதம் 30:10 ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும், இயேசுவை நோக்கி கூப்பிடணும், இயேசுவை நோக்கி கெஞ்ச வேண்டும். மனுஷனை நோக்கி அல்ல, மனுஷரிடத்துல கெஞ்ச வேண்டியது அல்ல, இயேசுவினிடத்திலே ஆண்டவருடைய பாதத்திலே கெஞ்சி மன்றாடினால், ஆண்டவர் அழுது புலம்பினால் உங்களுடைய அழுகைக்கு உங்களுடைய கண்ணீருக்கு மனுஷனிடத்திலே பதில் கிடைக்காது. மனுஷன் உங்க கண்ணீர் அற்பமாக நினைப்பான், ஆனால் தேவன் ஒருவர் தான் உங்கள் கண்ணீருக்கு உண்மையாக பதில் கொடுப்பார். உங்கள் கண்ணீரை தேவன் ஒருவர் தான் விசாரிக்க முடியும்.
அவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. அவர் இரக்கமுள்ளவர், அவர் மன உருக்கமுள்ளவர், அவர் நீடிய சாந்தம் உள்ளவர், அவர் அன்பு நிறைந்தவர், அவர் விடுவிக்கிறவர், அவர் தப்புவிக்கிறவர், அவர் உங்களை தூக்கி விடுகிறவர், ஆசீர்வதித்து அவர் உங்களை உயர்த்துகிறவர், உங்களுக்கு நன்மை செய்கிறவர், உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர், உங்களுக்கு அதிசயங்களை செய்கிற கர்த்தர். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரிடத்தில் கெஞ்சியுங்கள். எப்பேற்பட்ட நோயாய் இருந்தாலும், எப்பேற்பட்டதான போராட்டமாய் இருந்தாலும், எப்பேற்பட்டதான கட்டுகளாய் இருந்தாலும் ஆண்டவர் நோய்களை குணமாக்கி, போராட்டங்களை முறியடித்து, கட்டிகளை அவிழ்த்து, எவ்விதமான நுகமாய் இருந்தாலும் அந்த நுகங்களை எல்லாம் முறித்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தையும் கர்த்தர் விடுவிப்பார், தப்புவிப்பார், காப்பாற்றுவார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்கிறவர், உங்கள் கண்ணீரை காண்கின்ற தேவன், உங்களுடைய புலம்பல்களை அறிந்திருக்கிற தேவன், உங்களுடைய கூப்பிடுதலை கேட்கிற தேவன், அவர் நிச்சயமாய் பதில் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். எல்லாவற்றிலும் நீங்கள் தலை குனிந்த இடத்துல, நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல உங்கள் தலையை, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் ஊழியத்தையும் கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். தலை குனிந்த இடத்துல தலை நிமிர வைப்பார். விழுந்த இடத்துல கர்த்தர் மறுபடியும் தூக்கி நிறுத்துவார். இழந்த இடத்துல மறுபடியும் ஆசீர்வாதங்களை பெருகச் செய்வார். நீங்கள் எவைகளையெல்லாம் என்னென்ன ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து போனீர்களோ இந்த உலகத்தில், அதையெல்லாம் மறுபடியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு 2 மடங்கு திருப்பி கொடுப்பார். எப்படி யோபுடைய வாழ்க்கையில இழந்தவைகளை எல்லாம் 2 மடங்கு கொடுத்து திருப்பி ஆசீர்வதித்தாரோ, அதே போல யோபுடைய வாழ்க்கையில 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். யோபுவை நினைவு கூர்ந்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நினைவு கூறுகிற தேவன். யெப்தாவின் வேண்டுதலை கேட்டவர், யாபேசுடைய வேண்டுதலை கேட்டவர், பக்தன் யோபுடைய வேண்டுதலை கேட்டவர், அதே போல ஸ்தோத்திர தாவீதின் வேண்டுதலை கேட்டவர், யோசேப்பின் வேண்டுதலை கேட்டவர். உங்களுடைய வேண்டுதலை, உங்கள் பிள்ளைகளுடைய வேண்டுதலை, உங்களுடைய குடும்பத்தினுடைய வேண்டுதலை ஆண்டவர் நிச்சயமாக கேட்டு உங்கள் ஜெபத்திற்கெல்லாம் பதில் கொடுப்பார். ஆகையால் தான் இந்த சங்கீதம் 30:10 சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இரண்டாவது, நீங்க யாரிடத்தில் கெஞ்ச வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலே கெஞ்சுங்கள் என்று எழுதுகிறார். ஆகையால் நீங்களும் நானும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம், இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவோம். அவரையே, ஆண்டவரே உம்மை விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லை என்று அவரையே பற்றி கொள்வோம்.
நம்முடைய காரியங்களுக்காக, நம்முடைய தேவைகளுக்காக, உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக அவரிடத்துல கெஞ்சி பாருங்க. கெஞ்சுங்கள். ஆண்டவரே ப்ளீஸ் பண்ணுங்கப்பா, தயவு பண்ணுங்க, ப்ளீஸ் டாடி, தயவாக ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே நாங்கள் குறை உள்ளவர்கள், நாங்கள் குற்றமுள்ளவர்கள். ஆண்டவரே எங்களுடைய அறியாமையை மன்னிங்கப்பா, எங்களுடைய பலவீனத்தை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய குற்றங்களை மன்னிங்கப்பா, எங்களுடைய குறைகளை மன்னிங்கன்னு சொல்லி அவரிடத்தில் கெஞ்சினால் அவர் மன்னிப்பு கொடுப்பதற்கு தயவு பொறுத்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் 9:10 அருமையாக சொல்லுகிறது. அவரிடத்திலே மன்னிப்பும் இரக்கங்களும் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை மன்னிக்கிறவர், நமக்கு இரக்கத்தை காண்பிக்கிறவர். ஆகையால் தான் அவரிடத்திலே முறையிட்டால், அவரிடத்திலே ஜெபித்தால், ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணினால், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவருடைய நாமத்தினாலே நாம் ஜெபிக்கிற பொழுது, வேண்டுதல் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களை செய்வார். எல்லா பிரச்சனைக்கும் அவர் தீர்வு கொடுப்பார், முடிவு கொடுப்பார். அவர்தான் நம்மை காப்பாற்றுகிறவர். அவர்தான் நம்மை காப்பாற்றி ஆசீர்வதித்து அனுதினமும் வழி நடத்த முடியும். ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி கெஞ்ச வேண்டும். அவருடைய உதவியை நாடினால், அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம எல்லாவற்றையும் அறிக்கை செய்து ஸ்தோத்திரத்தோடு கூட நம்ம ஜெபத்தையும் வேண்டுதலையும் அவருக்கு தெரியப்படுத்தி அவரை நோக்கி கூப்பிட்டு அவரை நோக்கி கெஞ்சினால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லா வியாதியும் சுகமாக்குவார், எல்லா நோய்களையும் குணமாக்குவார், எல்லா கடனையும் அடைப்பதற்கு கர்த்தர் உதவி செய்து எல்லா கடனையும் அடைத்து மீதி எடுக்க வைப்பார், இடங்களை வாங்க வைப்பார், வீடை சொந்த வீடு தருவார், நல்ல வாகன வசதிகளை ஏற்படுத்தி தருவார், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார், குடும்பத்துக்கு நல்ல வருமானத்தை தருவார். ஆண்டவர் மீதி எடுக்க வைப்பார். நல்ல உடை, நல்ல உணவு, நல்ல உறைவிடத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமாய் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்துவார். நம்முடைய தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆகையால் சங்கீதம் 30:10 நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நீங்களும் நானும் அவரிடத்திலே கெஞ்ச வேண்டும். இனி மனுஷனை நோக்கி கூப்பிடக்கூடாது. இனி மனுஷனிடத்தில் போய் நம்முடைய எந்த ஒரு தேவைக்காகவும் கெஞ்சி நிற்கக்கூடாது, கையேந்தி நிற்கக்கூடாது. நம்ம ஆண்டவரை நோக்கி கையேந்தினால், ஆண்டவரை நோக்கி கெஞ்சினால் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். அப்படியே கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக வருகிறப்பா. ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், உம்மையே நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம். இவ்வளவு காலம் நாங்கள் மனுஷனை நோக்கி கூப்பிட்டு கூப்பிட்டு தோல்வி அடைந்தோம், ஏமாற்றம் அடைந்தோம், அவமானப்பட்டு விட்டோம். ஆண்டவரே அப்பா, அது மாத்திரமல்ல, மனுஷனிடத்துல கெஞ்சி கெஞ்சி ஆண்டவரே தலை குனிந்து அவமானப்பட்டது தான் மிச்சம். ஆண்டவரே, இனி உங்க பிள்ளைகள் மனுஷனிடத்துல போய் எந்த ஒரு காரியத்துக்காகவும் கெஞ்சக்கூடாது. ஆண்டவரே, என்ன வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் உம்முடைய பாதத்திலே இயேசுவின் நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுடைய வேண்டுதலையும் உங்க பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் கேட்டு ஆண்டவரே அவருடைய கூப்பிடுதலுக்கு நீர் பதில் கொடுப்பீராக. அவர்களுடைய கெஞ்சுதலுக்கு நீர் ஆண்டவரே நன்மை செய்வீராக. கண்ணீரை எல்லாம் தொடங்கப்பா, வேதனையெல்லாம் மாற்றுங்கப்பா, துக்கங்களெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுங்க ஆண்டவரே. துக்கத்தோடு வேதனையோடு கவலையோடு இருக்கிற மக்களுக்கு தேவனே ஆறுதலாயிருந்து ஆற்றி தேற்றி திடப்படுத்தி தைரியப்படுத்தி விடுதலையோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழட்டப்பா. ஆண்டவரே, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்கள் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிற யாவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே ஒரு விடுதலை, இப்பொழுதே ஒரு சுகம், இப்பொழுதே ஒரு அற்புதம், நல்ல செய்திகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, எல்லா மன பாரங்களையும் எடுத்து போடும், எல்லா மன கவலைகளையும் எடுத்து போடும், எல்லா மன வருத்தங்களையும் எடுத்து போடும் ஐயா.
நன்றி அப்பா.
பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுக்கு நீரே நீதி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே நியாயம் விசாரித்து நன்மை செய்யுங்கப்பா. அற்புத அடையாளங்களை ஆண்டவரை காண்பிப்பீராக, அதிசயங்களை காணச் செய்வீராக. ஆசீர்வதியும் ஆண்டவரே, விடுதலையாக்கும் அப்பா, சுகமாக்குங்க ஆண்டவரே. கட்டுகளை அவிழ்த்து போடுங்கப்பா, நுகத்தை முறித்து போடுங்க, அந்தகார சங்கிலிகளை எல்லாம் முறியடித்து போடுங்க, எல்லா அந்தகார பிசாசுடைய வல்லமைகளை சுட்டெரித்து போடுங்க ஆண்டவரே. விடுதலையோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆசீர்வாதத்தோடும் உம்முடைய பிள்ளைகள் வாழும்படியாய் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை கேட்டு, உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்கள் வேண்டுதலுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஜெபங்களுக்கும் நிச்சயம் அவர் பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். God bless you.